Welcome back to TN DTH YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Videocon DTHல இப்போது வந்து தாறுமாறான ஒரு ஆஃபரை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆஃபரை பற்றி ஒன் பை ஒன்னாக பக்காவாக நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து அப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் அவங்க வந்து எந்த டிடிஹெச்சுமே கொடுக்காத ஒரு ஆஃபர் தான் வந்து இப்போ வந்து Videocon DTH வந்து அவங்களுடைய ஆஃபரை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்ஸ்டன்ட் கேஷ்பேக், அதாவது வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வந்து கேஷ்பேக் வந்து ஆட் ஆயிரும். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து டாடா ஸ்கையில் வந்து நீங்கள் வந்து ஒரு 3000 ரூபாய் கொடுத்து ஒரு புதிய கனெக்ஷன் வாங்குறீங்க அப்படின்னா அதில் வந்து கேஷ்பேக் கொடுப்பாங்க. அது வந்து சில ப்ராசஸிங்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு மேலே தான் உங்களுக்கு வந்து உங்களுடைய வேலெட்டில் வந்து அவங்க வந்து கேஷ்பேக்கை ஆட் பண்ணுவாங்க. இதில் அப்படி கிடையாது. நீங்கள் வந்து ஒரு பாக்ஸ் வாங்கினாலும் சரி, இல்லைனா நியூ கனெக்ஷன் வாங்கினாலும் சரி, உடனுக்குடனே உங்கள் கண் முன்னாடியே இன்ஸ்டண்ட்டாக கேஷ்பேக் வந்து ஆட் பண்ணி காட்டிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து தாறுமாறாக அவங்க வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த ஆஃபரில் வந்து யார் யாரெல்லாம் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து Sun Direct, Airtel, Tata Play, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு அதர் நெட்வொர்க்கு நீங்கள் வந்து டிஷ்ஷை யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஆஃபரில் ஈஸியாக வாங்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் புதிய கனெக்ஷன் கூட நீங்கள் வந்து வாங்கிடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு கால்குலேஷன் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ 8 மாதம் ஃப்ரீயோட 2500 ரூபாய் நீங்கள் வந்து கேஷை கொடுத்து நீங்கள் Videocon DTH HD box வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 2000 ரூபாய் கேஷ்பேக் அவங்க வந்து உங்களுடைய வேலெட்டில் ஆட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து 8 மாதத்துக்கு 500 ரூபா மட்டும் கொடுத்து நீங்கள் வந்து பாக்ஸு 8 மாதம் ரீசார்ஜோட நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆஃபர் வந்து கண்டிப்பாக வேறு அதர் நெட்வொர்க்கில் யாருமே கொடுக்க கிடையாது. இப்போ வேறு லெவல் ஆஃபரை வந்து அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரில் கூட நீங்கள் வந்து ஈஸியாக வாங்கிடலாம். ஸோ வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் பாக்ஸ் மட்டும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பாக்ஸ் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து தெளிவாக உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். உங்களுடைய பின்கோடு, அட்ரஸ் எல்லாமே எனக்கு வந்து சென்ட் பண்ணிங்க அப்படின்னா நான் உங்கள் வீட்டுக்கு வந்து கொரியர் பண்ணி விட்ருவேன். பர்டிகுலராக உங்கள் ஏரியாவில் உள்ள டெக்னீஷியனை வச்சு நம்ம வந்து ஈஸியாக சிக்னல் வந்து அலைன்மெண்ட் பண்ணிக்கலாம் ஈஸியாக. இந்த கனெக்ஷனை நம்ம வாங்குறதுனால நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் கொடுக்குற மொபைல் நம்பர்லேருந்து நீங்கள் டேரெக்டாக வந்து அவங்க வாட்சோ அப்ளிகேஷன் ஒரு அப்ளிகேஷன் அவங்க வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க நம்ம டிடிஹெச்சை பொறுத்தளவுக்கு. ஸோ அதில் வந்து அந்த அப்ளிகேஷனை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி அதில் இருக்க ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன்லாம் நீங்கள் வந்து ஃப்ரீயாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 33%, அதாவது வந்து இந்த கேஷ்பேக்கில் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது 33% கேஷ்பேக்கோட நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 33% கேஷ்பேக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க. ஸோ அந்த கேஷ்பேக்கோட டைம் டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லைஃப் லாங், அதாவது வந்து அவங்களுடைய பேனர்லேயே அவங்க வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க, லைஃப் லாங் வேலிடிட்டி கேஷ்பேக் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஆஃபர் வந்து எந்த ஒரு நெட்வொர்க்கும் தரவும் மாட்டாங்க, இனிமேலும் தரவும் மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வாங்க போகிற பாக்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 வருஷம் வாரண்டி, சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. உங்களுடைய பாக்ஸ் கீழே விழுந்து உடஞ்சிட்டாலோ அப்படி வந்து பாக்ஸ் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆகிட்டாலோ உடனுக்குடனே ரீப்ளேஸ்மெண்ட் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ எங்ககிட்ட நீங்கள் பாக்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாக்ஸ் வந்து ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது வந்து நீங்கள் ஆல்ரெடி ரீசார்ஜ் பண்ணியிருப்பீங்க, அந்த ரீசார்ஜ் வந்து அப்படியே வந்து வேற ஒரு பாக்ஸ்க்கு சேஞ்ச் பண்ணி அப்படியே அந்த விசி எல்லாமே சேஞ்ச் பண்ணி மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணி வேற ஒரு பாக்ஸ் நீங்கள் வந்து வாங்கி கொள்ளலாம் ஈஸியாக நமது சேனல் வழியாக. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா புதிய கனெக்ஷனுக்கும் அவங்க வந்து ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. புதிய கனெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து டிடிஹெச்சே கிடையாது, அதாவது வந்து நீங்கள் Sun Direct, Airtel, Tata Sky, so இந்த மாதிரிலாம் நான் வந்து யூஸ் பண்ணல, எனக்கு வந்து புதிய கனெக்ஷன் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நம்ம சிறந்த முறையில் 3000 ரூபாய்க்கு நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் புதிய கனெக்ஷன் எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 3000 ரூபா நீங்கள் வந்து பே பண்ணி நீங்கள் வந்து புதிய கனெக்ஷன் எடுத்துக்கலாம். ஸோ 3000 ரூபா நீங்கள் பே பண்ணி புதிய கனெக்ஷன் எடுத்தீங்க அப்படின்னா இதிலேயே உங்களுக்கு வந்து கேஷ்பேக் ஆஃபர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து புதிய கனெக்ஷன் பற்றி தெளிவான ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட WhatsApp group link வச்சுருக்கேன், டேரெக்டாக போய் இணைஞ்சிக்காங்க. இணைஞ்சிட்டு டேரெக்டாக உங்களுடைய டவுட்டை நீங்கள் வந்து டேரெக்டாக கேட்கலாம். ஸோ பாக்ஸ் வேணும்னாலும் டேரெக்டாக நீங்கள் வந்து அதிலே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குரூப் அட்மினுக்கு டேரெக்டாக நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ரீசனபிளான ரேட்டில் அவங்க வந்து பண்ணி தருவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அன்பாக்சிங் வீடியோ பார்த்துடலாம். பாக்ஸோட HD box வந்து எப்படி வரும், உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் கிடைக்கும் பாக்ஸில் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பாக்ஸோட வெளி தோற்றத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டிஷ் டிவி DTH அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டிஷ் டிவி DTH வந்து ஒன்றா இணைஞ்சு அவங்க வந்து செயல்பட்டுட்டு வராங்க. ஸோ இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு ஸோ இந்த பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற நெட்வொர்க்கில் இருக்கிற பாக்ஸ் மாதிரி இருக்காது. இந்த பாக்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ணி உள்ளே நம்ம போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா மேலேயே யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து இந்த பாக்ஸில் வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, இந்த பாக்ஸில் வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, இதை வந்து எப்படி நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவாக டீட்டெயிலாக அந்த யூசர் மேனுவலில் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. எல்லா பாக்ஸ்லேயும் அவங்க வந்து கண்டிப்பாக யூசர் மேனுவல் கண்டிப்பாக வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வாட்சோன்னு சொல்லி OTT super ஆப்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் வந்து D2H dish TV வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷனை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட வந்து 5 OTT சப்ஸ்கிரிப்ஷனை நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதிலே மேலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ அது இல்லாமல் வந்து ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து கனெக்ஷன் வச்சிருந்தால் மட்டும் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏவி கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த கேபிள் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து செம்பு கம்பியில் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஃபுல்லாகவே ஸ்டீலில் பண்ண மாதிரி இருக்குது. இந்த ஏவி கேபிளை பொறுத்தளவுக்கு நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிமோட் கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட் பார்த்தீங்க அப்படின்னா IR sensor உள்ள ரிமோட்டு தாங்க.
இந்த ரிமோட்டில் வந்து செல்லு பேட்ரி, அதாவது பேட்ரி வரும் இல்லைங்க, அந்த பேட்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பெரிய பேட்ரி போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களுடைய கெடிகாரத்துக்கு நீங்கள் போடுவீங்க இல்லையா, அந்த மாதிரி பேட்ரி தான் இதுக்கு வந்து போடணும். அப்போ தான் வந்து செட் ஆகும். ஸோ இதோட பட்டன் டைப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. கீழேயே டிஷ் டிவி D2Hன்னு சொல்லி ரிமோட்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், பேக் சைடு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி தான் அவங்க வந்து இந்த ரிமோட்டை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பவர் அடாப்டர் பற்றி பார்க்கலாம். இந்த பவர் அடாப்டர் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற நெட்வொர்க்கில் உள்ள பவர் அடாப்டர் மாதிரி இது இருக்காது, முற்றிலும் வந்து சேஞ்சஸ் ஆகிருக்கும். அதாவது வந்து இந்த பவர் அடாப்டரை நீங்கள் யூஸ் பண்ணி வேறு எதுக்கும் நீங்கள் வந்து வேறு எதுலேயும் நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாது. இந்த பவர் அடாப்டரை பொறுத்தளவுக்கு இந்த பவர் அடாப்டரோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 12 வோல்ட்டில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா நெட்வொர்க்லேயும் கொடுக்குற மாதிரி தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் வந்து பின்னை வந்து நல்லாவே சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து அவங்க பாக்ஸில் யூஸ் பண்ணுற பவர் அடாப்டர் வேறு எந்த பாக்ஸில் யூஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் கேபிள் வந்து ஓவராலாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாக்ஸை நம்ம வந்து கையில் எடுக்கலாம். இந்த பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு நல்லா ஒரு பேக்கேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட் லுக் பார்த்தீங்க அப்படின்னா இது ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மாடல் நம்பர் கொடுத்துருக்காங்க. டிஷ் டிவி D2Hன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா குட்டியாக அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் வந்து உங்கள் வீட்டில் டிவி பக்கத்தில் இருக்கிறதே தெரியாது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா USB board ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த USB போர்ட்டை பயன்படுத்தி நீங்கள் மூவிஸு, சாங்ஸ் எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி திரும்ப நீங்கள் வந்து போட்டு பார்த்துக்கலாம். பேக் சைடில் ஆண்டனா இன் ஒன்று கொடுத்துருக்காங்க, HDMI board ஒன்று கொடுத்துருக்காங்க, AV out ஒன்று கொடுத்துருக்காங்க, பவர் அடாப்டர் சொல்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரீசெட் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க பேக் சைடில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் பேக் சைடை பொறுத்த அளவுக்கு. ஸோ அந்த ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா எல்இடிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பல்பு மட்டும் பிளிங்க் ஆகும், அவ்வளோதான், மற்றபடி எதுவுமே ஆகாது. இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு HD பாக்ஸுங்க. இந்த பாக்ஸ் வந்து நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக அவைலபிள் இருக்குது. நான் இப்போ சொன்ன ஆஃபரில் நீங்கள் வந்து இந்த பாக்ஸை நீங்கள் அப்படியே முழுமையாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்காங்க. நம்மளுடைய சேனலில் நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அன்சப்ஸ்கிரைபர் தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் நிறையா ஆஃபர்ஸ் வீடியோஸ், அப்புறம் வந்து சிக்னல் வீடியோஸ் நிறையா நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம் நம்மளுடைய TNDTH YouTube channel வழியாக. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தெரியாத நண்பர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவாங்க. மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.